பற்றி சொல்லும்போது மைசூரிலே நிகழ்ச்சி எல்லாம் சொன்னார்கள். அதை விட நான் பெருமையாக சொல்லக்கூடியது, அந்த படத்தை எங்கள் வீட்டு பிள்ளையை குறித்த காலத்தில் வெளியிட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையோடு, கையெழுத்தில் அல்ல மன ஒப்புதலோடு அந்த படத்தில் பணியாற்ற தொடங்கினோம். எவ்வளவு சோதனைகள் வர வேண்டுமோ அதெல்லாம் வந்தது. ஒரு பெரிய கொட்டையை கட்டினார். ஒரு நாள் நான் சத்யா ஸ்டுடியோவிலே படத்திலே நடித்துக் கொண்டிருக்கும் போது எனக்கு செய்தி வந்தது, அந்த கோட்டையில் அது தீப்பிடித்து விட்டது என்று. நான் ஓடோடி வந்து இங்கே என்ன சொல்ல வேண்டுமோ அந்த கோட்டைக்குள்ளே நடக்கிற நிகழ்ச்சி எல்லாம் காட்டி எனக்கு தெரிந்த அனுபவத்தை விட்டு இங்கிருந்து போனார். அவர் தன்னுடைய தோட்டத்தில் திலீப் குமாரன் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த துணிச்சல் எந்த தயாரிப்பாளருக்கும் எந்த சொந்தக்காரருக்கும் வர முடியாது. அது ஒரே ஒரு நாகிரெட்டியார் அவரிடம் தான் இருந்தது என்பதை இருக்கிறது என்பதை நான் சொல்லியாக வேண்டும். நான் சொன்னேன், மறுநாள் அந்த படப்பிடிப்பு கொட்டையிலேயே படம் நடக்க வேண்டும் என்று சொன்னேன். ஓ, ஏற்பாடு செய்ய நடத்திவிடலாம் என்றார்கள். ஒரு கவலையும் இல்லாமல் நான் கேட்டேன். அப்போது என்ன ஒரு கவலையும் இல்லாமல் உட்கார்ந்திருக்கிறேன் என்று. தீப்பிடித்து விட்டது, மக்கள் அங்கே இருக்கின்றவர்கள் எல்லாம் நினைக்கின்றார்கள், நான் என்ன செய்ய போகிறேன்? எத்தனையோ லட்சக்கணக்கான ரூபாய்கள் மதிப்புள்ள நெகட்டிவ் அங்கே பம்பாயிலே இருந்து அதை தொகுப்பு வேலைகளை கலந்து கொள்ளக்கூடியவர்களை அனுப்பி அதை செய்து கொண்டிருந்தார்கள். சென்சாருக்கு பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சர் காண்பித்து அனுமதி வாங்கி அதற்கு பிறகு கலர் பிரதியை காண்பித்து முடிவு பெற வேண்டும். இதற்காக இங்கே ஏற்பாடு செய்யும் போது என்ன செய்வது என்று கேட்டார்கள். அங்கே செய்ய சொல்லாமே என்றேன். இதை நீங்களும் பார்க்க வேண்டும் என்றார்கள். படப்பிடிப்பு நடந்தது. ஆகவே என்ன செய்தேன், அதை கொண்டு வர முடியுமா என்று கேட்டேன். கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அத்தனை லட்சம் ரூபாய்கள் மதிப்புள்ள நெகட்டிவ் அத்தனையும் விமானத்தை இங்கே கொண்டு வர செய்தார்.
Please like, share and subscribe. Thank you.